பிறப்பற்ற நிலைங்கிறது தேன் மாதிரி. அந்த தேனை அருந்த வேண்டுமானால் தேனீகள் மலர்களை மொய்ப்பது போல இறைவனின் திருவடிகளை பணியணும். இத கருத்தாக கொண்ட திருப்பள்ளி எழுச்சி பாடலை விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கு கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி 22ஆம் நாள் மணிவாசகரது திருப்பள்ளி எழுச்சியில் இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். அவர் எப்படி எழுப்புறார் சுவாமிய? அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்து அருள்வாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன். அருணன்கிறவன் சூரியனுடைய தேரோட்டி. இதோ அருணன் வந்துட்டான். முதல்ல இப்ப அருணன் வந்துட்டான் நமக்கு எப்படி தெரியும்னு பார்த்தா, சூரிய உதயத்துக்கு முன்னால செக்கச்சவேல்னு ஒரு ஒளி வரும், அதுதான் அருணன். அவன் தேர்ப்பாகன் முன்னால வரான்னா பின்னால சூரியன் வரான்னு அர்த்தம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய். இதையே தொண்டரடி பொடியாழ்வார் எப்படி சொல்லியிருப்பார்னாக்கா, கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அடைந்தான், கனை இருள் அகன்றது. ரெண்டு ஒரே வரிகள் பாருங்க. ஒரே சூரியன் வந்துட்டா இருள் போயிடுது. அதே மாதிரி இவரும் சொல்றார், அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தின். அப்பா சூரிய ஒளி எப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா வரதோ அது போல உன்னுடைய முகத்துல கருணையின் சூரியன் எழ எழ நயன, உன்னுடைய கண்களை போன்ற தாமரை மலர்கள் எல்லா இடத்துலயும் பூத்திருக்கப்பா. கருணையின் சூரியன் எழ எழ நயன கடி மலர் மலர மற்றண்ணலங் கண்ணாம். அப்படின்னா கடி மலர்னாக்க புத்தம் புதுசா பூத்த பூ போல உன்னுடைய முகம் அப்படியே கருணையில் விரிகிறது, கண்கள் விரிகிறது, எங்கள் மனம் குளிர்கிறது. அந்த தாமரை பொய் போன்ற கண்களை உடையவனே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர். திரள் நிறைனாக்க கூட்டம் கூட்டமாக, அறுபதம் நமக்கு 2 பாதம், மிருகங்களுக்கு 4 பாதம், 6 பாதம் யாருக்கு? தேனை குடிக்க வரும் வண்டுகளுக்கு 6 கால்.
அது எவ்வளவு அழகா திரள் நிறை அறுபதம் முரல்வன. முரல்வன அப்படின்னாக்க அந்த ரீங்காரம். இப்ப நம்ம பாடும்போது கூட இந்த மூக்கு முரலணும், அது இல்லைன்னாக்க திரட்டிரை அறுபதம் வார்த்தை புரியாது. அந்த மூக்கு முரன்றால் தான் உனக்கு அந்த வாக்கு கேட்கும். அது போல அந்த வண்டுகள் எல்லாம் தாமரை பூ அப்படியே சுத்தி அப்படியே அதுவே ஓங்காரம் மாதிரி ஒலிக்கிறது. முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கும் என் அப்பனே ஈசனே, இந்த தேனை குடிக்க வண்டுகள்லாம் வந்து ரீங்காரம் இடுறது போல நாங்கள் எல்லாரும் உன்னுடைய தாமரை முகத்தை பார்ப்பதற்கு வண்டுகளைப் போல வந்து கூடி இருக்கிறோம். அப்பனே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையை, உன்னாலதான் எங்களுக்கு அருள் தர முடியும். நீ யார் அவன்? ஆனந்தமாகிய மலைனாக்க குறைவே இல்லாதவன், ஆனந்தத்தின் சிகரம் நீ. ஆக உன்னுடைய அருள் பார்வை எங்கள் மீது பட வேண்டும் அப்பா. அதற்காகவாவது நீ உன்னுடைய இரு விழிகளை மலர்ந்து எங்களை பார்த்து கருணையோடு ஒரு புன்னகை தருவாயப்பா அப்படின்னு பாடியிருக்கார். இந்த திருப்பள்ளி எழுச்சி பாட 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 உங்களுக்கு என்ன நல்லது வரும் அப்படின்னு கேட்டாக்க, என்னுடைய ஆசான் சொன்னது, உன் உள்ளே இருக்கின்ற அந்த மும்மலங்கள், கெட்ட எண்ணங்கள் ஆகிய இருளெல்லாம் போய் துளி துளி துளியா ஒரு ஒளி வரும். அப்ப என்ன ஆகும்? உன்னுடைய மனசு சுத்தமாகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை தெளிவாகும். அந்த ஞானத்தினால் நீ இறைவனோடு ரொம்ப சுலபமா போய் சேர்ந்துடலாம், மீண்டும் பிறக்க மாட்டோம் என்று சொன்னதனால், எப்பவோ சொன்னதை நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிற பொழுது, ஆண்டுகள் எத்தனை போனால் என்ன, அருள்நிதி தர வரும் ஆனந்த மலை இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்பதாக தோன்றுகிறது. அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.